Hi friends, இப்போ நம்ம பார்க்க போகிறது இஞ்சி டீ. சுவையான இஞ்சி டீ எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணணுன்னா பால் வச்சுக்கிறோம். அடுத்தது இதில் வந்து கொஞ்சமாக தான் பால் இருக்குது. நான் இப்போ வந்து நாலு பேர்த்துக்கு தேவையான பால் ஊற்றிக்கிறேன். பால் ஆட் பண்ண பிறகு கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணுறோம். பாருங்கள் எவ்வளோ வாட்டர் ஆட் பண்ணுறேன்னு.
நசுக்கிட்டா?
பால் ஆட் பண்ண பிறகு இப்போது டீ தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது த்ரீ ரோசஸ் டீங்க டீ தூள். இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு சுகர், தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நாலு பேர்த்துக்கு டீனாலும் நான் சிக்ஸ் ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். Two five six spoon add பண்ணிட்டேன்.
ஆ.
நெக்ஸ்ட் என்ன பண்ணுறீங்கன்னா
நானா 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 நானா.
போடு இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். பாப்பா தான் ஆட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆடி பண்ணுறா. நேற்று தாங்க இது வாங்கினேன். இது வாங்கணும் ரொம்ப நாள் ஆசை. இந்தாங்க ஆட் பண்ணு. ஆ வாஷ் பண்ணி வாஷ் பண்ணிட்டுருவோம் சீக்கிரம். இப்போ என்ன பண்ணணும்னா இது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விடுங்க. இப்படி வச்சு குடிச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நான் எப்பவுமே டெய்லி இப்படி தான் குடிப்பேன். இஞ்சி இல்லாமல் டீ குடித்தா எனக்கு பிடிக்காது. எப்பயுமே இஞ்சி ஆட் பண்ணி குடித்தா நமக்கு கொஞ்சம் நல்லது, நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும் நான் ஃபீல் பண்ணுவேன் பெட்டராக.
கப்படுமா. இப்போ அப்பப்போ இப்படி கொஞ்சம் கிண்டிக்கோங்க. ஃபில்டர் எடுமா, வடிகட்டு கழுவிட்டு வா,
சிங்கில தருவேன்.
கழுவு லைட்டாக. எந்த அளவுக்கு கொதிக்கிறோ அந்த அளவுக்கு டீ நல்லா இருக்குங்க. ஆ பொங்கி வந்துருச்சு. ஒரு ரெண்டு மூணு டைம் வர மாதிரி பொங்கி விடுங்க. இப்படி புடி, அப்படியே புடி. இஞ்சி நல்லா வேக விடுங்க. நெக்ஸ்ட்டு வடி எடுத்து வடிகட்டிக்கோங்க.
ஊத்துங்க இன்னும்.
என் பாப்பா என்னோடய டீக்கு வந்து ரொம்ப ஃபேவரெட்டு. டீனா அவ்வளோ ரொம்ப பிடிக்கும் அவளுக்கு, இஞ்சி டீனா. பாருங்க தும்பலே எடுத்துட்டா. ஒரு டம்ளர் எடுமா. க்ளோஸ் க்ளோஸ் பண்ணு,
இந்த டம்ளர் எனக்கு இந்த டம்ளர். ஆ,
க்ளோஸ் பண்ணு.
எனக்கு இந்த டம்ளர்.
இந்தாங்க குடிங்க. குடி, நல்லா பிடிச்சி குடிங்க. சூப்பராக இருக்கா?
ஆ.